அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஒரு கேள்வியோடு இன்றைய மறையுரையை ஆரம்பிக்கலாம் என்று நினைக்கிறேன். கடவுள் என்பவர் யார்? கடவுள் என்பவர் யார்? எனக்கு கேட்குற மாதிரி பதில் சொல்லணும். கடவுள் என்பவர் யார்? உங்க ஓடுற ஃபேன் சவுண்டில் எனக்கு எதுவுமே கேட்கல. கடவுள் என்பவர் யார் உங்களுக்கு எல்லாருக்கும்? எது சத்தமா? எல்லாம் வல்லவர். அப்புறம் வேற ஏதாவது இருக்குதா? சின்ன பிள்ளைங்க சொல்லுவாங்களே, மறைக்கல்வியில் நிறைய படிச்சிருப்பீங்களா? ம் சொல்லுங்க பார்ப்போம். கடவுள் என்பவர் யார்? முயற்சி பண்ணுங்க பார்ப்போம். எல்லாம் சரியா இருக்கணும்னு யாரும் இதல்ல, சரியா? தவறாகவும் இருக்கலாம், முயற்சியும் செய்யலாம். கடவுள் என்பவர் யார்? அப்பாவா? ஒருத்தர் வாயிலிருந்து அப்பா பாப்பா அப்படி வருது. ம் வேற வேற யாராக இருக்க முடியும் கடவுள்? கடவுளை ஒரு கொடுங்கோல் ஆட்சியராக பார்ப்பீங்களா? எல்லாரையும் அடித்து உடைக்கிறவராக பார்ப்பீங்களா? யாரையும் மன்னிக்க முடியாதவராக பார்ப்பீங்களா? யாரையும் ஏற்றுக்கொள்ளாத ஒரு கடவுளாக பார்ப்பீங்களா? எப்படி? கடவுள் என்பா என்றாலே நம்முடைய வாழ்க்கையிலே நம்ம பார்ப்பது ஒரு நேர்மறையாகவே கடவுளை பார்க்கிறோம். அதான் எல்லாவற்றுக்கும் மேலான கடவுள், எல்லோரையும் அன்பு செய்கின்ற கடவுள், யாரையும் வெறுக்காத கடவுள், எல்லோரையும் தன்னுடைய கரங்களிலே சேர்த்து வைத்து பாதுகாத்து பராமரிக்கின்ற கடவுள், ஒரு பொழுதும் பிரித்து பார்க்காத கடவுள். இன்றைய வாசகத்தின் அடிப்படையில் நம்ம பார்த்தோம்னா யாரையுமே பிரித்து பார்க்க மாட்டார். அப்படிப்பட்ட ஒரு கடவுள் தன்னுடைய அன்பால் எல்லோரையும் அரவணைக்க வேண்டும் என்று விரும்புகின்ற கடவுள். பாவிகளை கூட, தன்னை வெறுத்தவர்களை கூட சிலுவையிலே சொல்லுவார், தந்தையே இவர்கள் செய்வது என்னதென்று அறியாமல் இவர்கள் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்று சொல்லுவார். எல்லோரும் என்னிடம் வாருங்கள் என்று சொல்வார். குழந்தைகளை தடுப்பாங்க. சமுதாயத்தில் பெரியவங்க சொல் தான் இருக்கணும், சின்ன பிள்ளைங்களாம் என்ன அங்கே போய்கிட்டு அப்படின்னு சொல்லி சிறுவர்களை சிறுமிகளை சீடர்கள் ஒதுக்குவார்கள். அப்போ இயேசு சொல்வார், அவர்களை என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை தடுக்க வேண்டாம் என்று சொல்லுவார். அதே போல் ஆண்டவர் வந்து கடுமையாகவும் சொல்லவில்லை. தன்னுடைய வாழ்வினுடைய இறுதி நாட்களில் தன் மக்களை விட்டு, தன்னுடைய சீடரை விட்டு பிரிந்து சொல்லுகின்ற பொழுது கூட, இதோ உங்களுக்கு அமைதியை கொடுக்கிறேன் என்று சொன்னவர் தான், உங்களுக்கு துணையாளராம் தூய ஆவியை தருவேன் என்று சொன்னவர் தான், உங்களை பாதுகாப்போடு வைப்பேன் என்று சொன்னவர் தான், உயிர் தெழுந்து வந்த பிறகு கூட இதோ உங்களுடைய அமைதி நிலவு என்று சொன்னவர் தான். ஆக இப்படித்தான் நாம் கடவுளை பார்த்திருக்கிறோம். யாருடைய வாழ்க்கையிலும் பார்வையிலும் நம்முடைய நம்பிக்கையிலும் விசுவாசத்திலும் கடவுளை நாம் ஒருபொழுதும் எதிர்மறையாக பார்க்கவில்லை. சில நேரங்களில் மனச்சஞ்சலங்களில் நம்முடைய வேண்டுதல்கள் நிறைவேற்றப்படாமல் இருக்கின்ற பொழுது, நம்முடைய வாழ்க்கையில் ஏராளமான துன்பங்கள் வருகின்ற பொழுது கடவுளிடத்திலே சில நேரங்களிலே நாம் முகம் சுளித்துக் கொள்வோம்.
கடவுளே எங்களுக்கு செய்யவில்லை என்று சொல்லுவோம். சில நேரங்களில் சில சில மன வருத்தங்களை கொள்வோம். ஆனாலும் நம்முடைய பார்வை கடவுள் நல்லவர் தானே, ஏன் எனக்கு இதை செய்யவில்லை என்ற வருத்தத்தில் தான் நாம் பார்ப்போமே ஒழிய கடவுளை தூர வைத்து பார்ப்பதில்லை, கடவுளை ஒரு கொடுங்கோலராக பார்ப்பதில்லை. ஆனால் அன்புக்குரியவர்களே, இப்படித்தான் நாம் கடவுளை பார்க்கிறோம். ஆனால் இன்றைய நற்செய்தி வாசகத்திலே தம் சீடர்களை நோக்கி இயேசு கூறுகிறார், மண்ணுலகில் தீ மூட்டவே வந்தேன், அது இப்பொழுதே பற்றி எரிந்து கொண்டிருக்க வேண்டும், அதுவே என்னுடைய விருப்பம். மண்ணுலகில் அமைதி ஏற்படுத்த வந்தேன் என்றா நினைக்கிறீர்கள்? இல்லை, பிளவு உண்டாக்கவே வந்தேன் என உங்களுக்கு சொல்கிறேன். குருக்கள் கூட, ஃபாதர்ஸ் கூட இந்த மறையுரை, இந்த நற்செய்தி வாசகம் வருகின்ற பொழுது இயேசுவை பற்றி இப்படிலாம் ஒரு வார்த்தை வருது, அவர் பிளவை உண்டாக்க வருவேன், தீயை மூட்டவே வருவேன் சொல்றாருலா, இதை பற்றி எப்படி ஒரு மறையுரை கொடுப்பது என்பது கூட மிக கடினமாக இருக்கும். அந்த அளவுக்கு இயேசுவினுடைய இந்த வார்த்தைகள் இன்று வந்து ஒரு எதிர்மறையான ஒரு வார்த்தையாக இருக்கிறதே என்ற ஒரு சிந்தனையை கொடுத்து மறையுரை கூட சுருக்கி விடக்கூடிய ஒரு சூழ்நிலையை இறை வார்த்தை கொடுக்கும். ஆனால் அன்புக்குரியவர்களே, இதில் மிக ஆழமான ஒரு அர்த்தம் இருக்கிறது. இயேசு இந்த உலகத்திற்கு உண்மையை வெளிப்படுத்துகிறார் என்பதுதான் இன்றைய நற்செய்தி வாசகம். முதல் வாசகத்திலே எரேமியா புத்தகத்திலே பார்க்கிறோம், கடவுளை மக்கள் நம்பவில்லை, கடவுளை பற்றி போதிக்கின்ற எரேமியா இறைவாக்கினருக்கு எதிராக செயல்பட நினைக்கிறார்கள். எரேமியா இறைவாக்கினர் அவரை கடவுளுடைய வார்த்தையை சொல்வதனால் அவர்களுக்குள்ளே இரு பிளவுகள் ஏற்படுகிறது. எரேமியா இறைவாக்கினுடைய வார்த்தையை கேட்பவர்களுக்கு இடையிலும் அவரை அவருடைய சொற்களை கேட்காதவர்கள் பலர் இருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. ஆகவே இந்த ஒரு பிளவு, இறைவாக்கினர் நற்செய்தியை அறிவிக்க வருகிறார், இறை வார்த்தையை சொல்லுகிறார், கடவுளை போற்றி போ சொல்ல வருகிறார். அவருடைய இறை வார்த்தையிலே பிளவுகள், இரண்டு பிரிவுகளாக இருக்கிறார்கள். இதைத்தான் இன்றைய முதல் வாசகம் சொல்லுது. எப்பொழுதுமே ஞாயிறு மர திருவழிபாட்டு கொண்டாட்டங்களிலே முதல் வாசகமும் நற்செய்தி வாசகமும் மிக ஒத்து போகும். அந்த அளவில் இன்று இந்த ஒரு கருத்தை நாம் ஆழமாக சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். அவை கடவுள் என்பவரை நாம் பார்த்த விதம், இணைப்பவர், அன்பு செய்பவர். ஆனால் இங்கே அவரை பற்றி சொல்லுகின்ற பொழுது பிளவு ஏற்படுகிறது. அவரை ஏற்றுக்கொள்ளாத பலர் இருந்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. அவர் செய்த செயல், எரேமியா இறைவாக்கினர் செய்த செயல் அப்ப க சரியாக இருக்க முடியுமா? ஒரு இறை வார்த்தையை இறைவனை பற்றி சொல்ல வந்திருக்கிறாரு. சொல்ல வந்த அவர் மக்களிடத்தில் பிளவுகள் உருவாக்க வேண்டும் என்பது எவ்வளவுக்கு நியாயமாக இருக்க முடியுமா? நிச்சயமாக இருக்க முடியாது. ஆனால் உண்மை என்ன உண்மை?
இந்த மக்கள் நன்மையின் தீமைகளுக்கு எதிரான போராட்டத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இவர் அங்கே இடையிலே வந்து எது நன்மை என்பதை ஆழி ஆணித்தரமாக சொல்ல வருகிறார். அப்போ நன்மைக்கும் தீமைக்கு இடையில பெரிய பிளவு இருக்கிறது என்பதை அடித்து சொல்வதற்கு வருகிறார். அதைத்தான் இயேசுவும் இங்கு சொல்கிறார். நீங்கள் வாழுகின்ற இயேசுவினுடைய வாழ்ந்த அந்த யூத சமூகத்திலே மிகப்பெரிய போராட்டம், தீமையின் ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறது, நன்மை முடக்கப்படுகிறது, நல்லவர்கள் முடக்கப்படுகிறார்கள். இயேசுனுடைய உள்ளத்தில் எழுந்த அந்த வேகம், இந்த தீ தான் இதில் பற்றி எறிவதற்கான ஒரு அடையாள சொல்லாக இயேசு சொல்கிறார். உங்களிடத்தில் நான் பிளவை உருவாக்க வந்திருக்கிறேன், அமைதி ஏற்படுத்த, சமரசம் செய்வதற்காக நான் வரல. நல்லதுக்கும் தீமைக்கு இடையில சமரசம் செய்து அப்படியே உழண்டு போய் முடிச்சிடலாம் என்பதற்காக வரவில்லை. நான் உங்களிடத்திலே நன்மை தீமையை எது சரி என்று சொல்வதற்கு, பிளவை உருவாக்குவதற்கு நான் உங்களிடத்தில் வந்திருக்கிறார். இதுதான் ஒரு இறைவாக்கினருடைய செயல்பாடு என்பதை எரேமியா இறைவாக்கினர் முதல் வாசகத்தில் சொல்கிறார். இதை அந்த அரசனிடத்திலே மக்கள் போய் சொல்கிறார்கள், இவன் இன்னும் இருந்தால் இன்னும் மக்களை குழப்பி விடுவான், என் மக்களிடத்திலே பிளவை உருவாக்கி விடுவான், கலகத்தை உருவாக்குவான், சண்டை உருவாக்குவான், இவனை பிடித்து கொல் கொண்டு போய் கொல்லுங்கள் என்று சொல்லுகிறான். அந்த அரசன் என்ன செய்கிறான்? எப்படி இயேசுவை கொல்வதற்காக அந்த பரிசேய சதுசேய கூட்டம், அந்த சங்கத்தார், ரோமை சங்கத்தார் பிலாத்து இடத்திலே கொண்டு வருகின்ற பொழுது அவனிடத்தில் குற்றம் ஏதும் காணவில்லையே என்று சொல்லி அதிலிருந்து நழுவதற்காக எப்படி தன்னுடைய கர தன்னுடைய கைகளை கழுவி இதிலிருந்து ஒதுங்க வேண்டும் நினைத்தானா? ஏனெனில் அவனுக்கு தெரிந்திருந்தது இயேசு எப்படிப்பட்ட நல்லவர், எதை செய்வதற்காக வந்திருக்கிறார், எதை கொண்டு வந்திருக்கிறார். நல்லது செய்ய வந்த ஒருவரை கொலை செய்த பாதகத்திற்கு, பா பாவ செயலுக்கு நான் என் தன்னை உள்படுத்திக் கொள்ள வேண்டாம் என்பதற்காக எனக்கு இதில் சம்பந்தமில்லை என்று கை கழுவி நழுவை சொல்கிறான். அதே போலதான் இவன் என்ன செய்கிறான், அந்த அரசனும் என்ன செய்கிறான், இவன் நேரடியாக எரேமியா இறைவாக்கினருக்கு தண்டனை கொடுப்பதற்கு பதிலாக உங்களிடத்திலே ஒப்படைத்து விடுகிறேன் என்று நழுவுகிறான். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த இறைமா இறைவாக்கினர் நாம் வாசித்திருக்கிறோம். அந்த முதல் வாசகத்திலே எவ்வாறு அந்த நிகழ்வு நடைபெறுகிறது. இறுதியிலே அங்கே அவரை கிணற்றிற்குள்ளே தள்ளுகிறார்கள், தண்ணீர் இல்லாத கிணற்றுக்குள்ளே கொண்டு போய் தள்ளுகிறார்கள், கீழே இறக்கி விடுகிறார்கள். சேறு நிறைந்திருக்கிறது, சேற்றிலே மூழ்கி போகிறார். அதே வேளையிலே அங்கே மீண்டும் பஞ்சமும் வரு வருத்தமும் பட்டினியும் சூழலும் உருவாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. உடனே மக்கள் பயந்து போகிறார்கள். அரசன் சொல்கிறார், திரு அவரை மேலே எடுக்கிறார். ஆக இயேசு இன்று நமக்கு சொல்லுவது அன்புக்குரியவர்களே, இந்த பிளவு என்பது எதற்கான இந்த பிளவை உருவாக்க வருகிறார்? இந்த சூழ்நிலை தீயை மூட்ட வருகிறார். நன்மைக்கும் தீமைக்கு இடையே மிகப்பெரிய இடைவெளி இருக்கிறது. இரண்டிலும் சமரசம் செய்து கொள்ளாதீர்கள், போராடுங்கள், எதிர்த்து போராடுங்கள். நன்மையை செய்வதற்காக எப்பொழுதும் மனமு வந்து நில்லுங்கள், தீமைக்கு எதிராக போராடுங்கள் என்பதுதான் இயேசுனுடைய செய்தி. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளிலே நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம், தென் அமெரிக்க நாட்டிலே எல் சதவோர் அரசு அங்கே இருக்கக்கூடிய ஏழை தொழிலாளர்களை நசுக்கியது. அமெரிக்க ஐக்கிய நாடுகள் அந்த எல் சதவோர் அரசுக்கு பண உதவியில் செய்து இந்த மக்களுடைய போராட்டங்களை ஒடுக்குவதற்கு என்னவெல்லாம் செய்ய முடியுமோ, மிகப்பெரிய போராட்டம் தென் அமெரிக்க நாட்டிலே. மக்களை ஒடுக்குவதற்காக எவ்வளவுக்கு பணம் கொடுத்து அவர்களை ஒடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு எல் சதவோர் அரசு செயல்பட்டு வருகிறது. பேராயர் ஆஸ்கர் ரொமேரா இதற்கு எதிராக போராடுகிறார். அந்த மக்களிடையே தீமை ஒரு தீயை விதைக்கிறார். நீங்கள் செய்வது, நீங்கள் போராடுவது உங்களுடைய வாழ்வினுடைய நியாயத்திற்காக நீங்கள் போராடுகிறீர்கள், உங்கள் பக்கம் நான் இருக்கிறேன். இன்னும் அந்த மக்களுடைய வேகத்தை அதிகரிக்கிறார், தீயை மூட்டுகிறார். அந்த நன்மை அநீதிக்கும் நீதிக்குமான போராட்டத்தில் பிளவை ஏற்படுத்துகிறார். எது நீதி என்பதை சொல்வதற்காக வருகிறார். அமெரிக்க அதிபர் ஜிம்மி கார்ட்டருக்கு கடிதம் எழுதுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலே அவர் கடிதம் எழுதுகிறார். இது மக்களுடைய போராட்டம், உரிமைக்கான போராட்டம், மக்கள் வாழ்வு பெறுவதற்காக போராடுகின்ற ஒரு போராட்டம், தங்களுடைய வாழ்வினுடைய அன்றாட நிலைகளில் அவர்கள் சுதந்திரத்தோடும் உரிமைகளோடும் வாழ்வதற்கான ஒரு போராட்டம். இன் நசுக்கப்பட வேண்டியது இல்லை, மக்களை கைதூக்கி கரம் பிடித்து கொண்டு செல்வது என்பது உங்களுடைய கடமை, அரசினுடைய கடமை என்று அவர் எதிர்த்து போராடுகிறார். மக்களுடைய போராட்டத்தை இன்னும் தீவிரமாக தூண்டுகிறார். நீதிக்கான போராட்டம், அது தீமைக்கான போராட்டம் அல்ல, கலகத்தை ஏற்படுத்துகின்ற போராட்டம் அல்ல, நீதிக்கான போராட்டம். மக்களை தூண்டுகிறார். மக்களுடைய போராட்டம் மிகுந்த உச்சத்திலே இருக்கிறது. அந்த காலகட்டத்திலே திருப்பலி நிறைவேற்றிக் கொண்டிருக்கிற பொழுது அந்த எல் சதவர் அரசினுடைய அரசினுடைய அந்த இராணுவம் அவரை அங்கேயே சுட்டுக் கொள்ளுகிறது. இவர் நீதிக்கான போராட்டம். இவர் பிளவை ஏற்படுத்துகிறார். என்ன பிளவை ஏற்படுத்துகிறார்? அநீதி என்கின்றது இருக்கிறது, அதற்கும் நீதிக்கும் ஏராளமான வித்தியாசம் இருக்கிறது, பிளவு இருக்கிறது. ஆகவே நான் இங்கே தீயை மூட்டி அநீதியை உடைத்து நீதியை நிலையம் நாட்டுவேன் என்பதுதான் இயேசு அன்புக்குரியவர்களே இந்த ஒரு வார்த்தை தான் சொல்லுகிறார். இன்று நம்முடைய வாழ்க்கையை நாம் வருவோம். இந்த சிந்தனைகளிலிருந்து, இந்த இறை வார்த்தையின் அடிப்படையிலிருந்து, இந்த நிகழ்வுகளிலிருந்து நாம் இன்று நம்முடைய வாழ்வுக்கு எதை எடுத்துக்கொள்ளப் போகிறோம்?
புல்கம் என்ற ஒரு எழுத்தாளர் எழுதுகிறார், He, she who is on fire cannot sit on a chair. அப்படின்னா பற்றி எரியும் மனிதரால் பல்லக்கில் அமர்ந்திருக்க முடியாது. He who is on fire cannot sit on a chair. பற்றி எரியும் மனிதரால் பல்லக்கில் அமர்ந்திருக்க முடியாது. இது ஒரு நிகழ்வை அடிப்படையாக வைத்து அவர் ஒரு புத்தகத்தில் எழுதுகிறார். என்ன நிகழ்வு என்றால், ஒரு நாள் ஒரு மாடி அடுக்குமாடி கட்டிடத்திலே மேல்தளத்திலே தீப்பிடித்து எரிந்து கொண்டிருக்கிறது. தீ அணைப்பதற்காக பல தீயணைப்பு வாகனங்கள் வருகின்றது. அந்த தீயை கடும் போராட்டத்தோடு அணைத்து கொண்டிருக்கிறார்கள். அணைத்து கொண்டிருக்கிறது மத்தியிலே ஒரே ஒரு மனிதர் ஒரு எரிகின்ற கட்டிலிலே அப்படியே படுத்திருக்கிறார். எதுவுமே சொல்லாமல் இருக்கிறார். அப்பொழுது அவற்றை கேட்கிறார்கள், என்ன ஆனது, இங்கே தீ பற்றி கொண்டிருக்கு, நீங்கள் போகவில்லையா? அங்கே தீ ஏற்றி கொண்டு, ஏன் இந்த தீ எரிந்தது? எனக்கு தெரியாது. சுற்றி தீ எரிந்து கொண்டிருக்கிறது. அந்த தீயினுடைய நடுவிலே அவர் கட்டிலிலே படுத்துக் கொண்டிருக்கிறார். எதை பற்றியும் கவலை இல்லை. ஏன் எரிந்தது, எதனால் வந்தது என்பதையோ இல்லை, இதிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்பதோ இல்லை, அதிலே படுத்துக் கொள்கிறார். இந்த மனிதர்களை போ இந்த மனிதனை போன வாழ்வுதான் இன்று நம்முடைய வாழ்க்கை. நம்மை சுற்றி மிகப்பெரிய தீ எரிந்து கொண்டிருக்கிறது. நம்மை சுற்றி மிகப்பெரிய பிரச்சனைகள் ஏராளமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நாம் எதையும் கண்டுகொள்வதில்லை. அப்படியே எப்படி இந்த மனிதன் அந்த கட்டிலிலே எதையும் கண்டுகொள்ளாதது போல் படுத்திருந்தானோ, அதே போல நாமும் பல நேரங்களிலே எதுவும் நடக்கட்டும், யாரும் சொல்லட்டும், என்னதும் நடந்து போகிறது என்ற ஒரு சூழ்நிலையில் இருக்கிறது. இதற்கு அப்பட்டமான உதாரணம் சொல்ல வேண்டும் என்றால் நமது வீடுகளிலே இருக்கக்கூடிய குடிகார தந்தையர்களை சொல்லலாம். எப்படி சொல்லலாம்? வீட்டிலே பஞ்சம் பட்டினி தலை விரித்தாடுகிறது, பிள்ளைகளுக்கான சரியான உடை இல்லை, உணவில்லை, வீடு சரியாக இல்லை, ஓலை குடிசை, மழை வந்தால் ஒழுகுகிறது, வெயில் வந்தால் வீட்டிலே நிறைவாக படுத்து தூங்க முடியாத ஒரு நிலை. இவங்களுக்கு அதை பற்றியெல்லாம் கவலையே பட மாட்டாங்க. அதை பற்றி உணர்வுகளே இருக்காது. ஒரே உணர்வு, நல்லா குடிக்கணும், குடிச்சிட்டு நல்லா சுத்தணும், நல்லா மலர்ந்து கிடக்கணும், வீட்டில் உள்ள எல்லாரையும் அடிக்கணும், என்னென்ன வார்த்தைகளெல்லாம் அவதூறாக பேச முடியும் எல்லாத்தையும் பேசணும். இப்படிதான் இன்றைக்கு நிறைய குடிகார தந்தையர்கள் இன்று நம்முடைய சமூகத்தையும் குடும்பத்தையும் அழித்து கொண்டிருக்கிறோம். எதுவும் நடக்கட்டும், நான் நல்லா குடிச்சுக்கிறேன், அது கடனும் எடுக்கணும், வீட்டில் உள்ள பொருளையும் விற்றுக்கலாம், என் மனைவியினுடைய கழுத்தில் கிடக்கக்கூடிய அந்த திருமணத்தினுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய அந்த திருமாங்கலியத்தை கூட விற்று குடிக்கக்கூடிய தந்தையர்கள் இருக்கிறார்கள். எதை பற்றியுமே கவலை இல்லாத ஒரு வாழ்க்கை. எதுவும் நடக்கலாம், எதுவும் நடக்கலாம். இதுதான் இன்று இந்த குடிகார தந்தையினுடைய வாழ்வு தான் இன்று அன்புக்குரியவர்களே நம்முடைய குடும்ப வாழ்க்கையிலும் சமூக வாழ்வில் நாம் பணிபுரிகின்ற இடங்களிலும் பல நேரங்களில் நாம் நம்மை முன்வைப்பது. எதுவும் எப்படி நடக்கட்டும், லஞ்சம் வாங்குறாங்க, லஞ்சம் கொடுக்குறாங்க, லஞ்சம் வாங்குறாங்க, எல்லாரும் தான் வாங்குறாங்களே, நானும் வாங்கிக்கிறேன்.
எங்கே நீதி நேர்மை என்பதை கொடுக்க முடியும்? எது உண்மை எது தீமை என் பொய் என்பதை நிரூபிக்க முடியும்? எல்லாரும் கொடுக்குறாங்க, கொடுத்தா தான் வரும், கிடைக்கும். இப்படிப்பட்ட மனநிலைகள் இன்று நம்ம இடத்தில் அதிகரித்து கொண்டே போகிறது. வாங்குபவர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டு போகிறது. வாங்குபவர்களும் எப்படி அதை சமரசம் செய்கிறார்கள்? நான் மட்டுமா வாங்குகிறேன், எல்லாரும் வாங்குறாங்களே. எப்படிப்பட்ட உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? இதைத்தான் நம்முடைய கிறிஸ்தவ வாழ்விலே அன்புக்குரியவர்களே சிந்தித்து பார்க்க வேண்டியிருக்கிறது. கிறிஸ்து நமக்கு போதித்த அன்பு, நீதி, மன்னிப்பு, பொறுமை இவைகளெல்லாம் எங்கே போகிறது? இவைகளில் பல நேரங்களில் நாம் சமரசம் செய்து கொள்கிறோமே. எப்படி ஒரு கிறிஸ்தவராக நம்மை வெளிப்படுத்த முடியும்? நம்முடைய சமரசம் நம்மையும் அளிக்கிறது, நம் குடும்பத்தை அளிக்கிறது, நம்முடைய சமூகத்தை அளிக்கிறது, நம்முடைய பிள்ளைகளுடைய எதிர்கால வாழ்வை அளிக்கிறது. இன்றைக்கு பள்ளிக்கூடங்களில் நிறைய நேரங்களில் இன்றைக்கு ஆசிரியர்கள் பிள்ளைகளை என்ன செய்வனும் கண்டித்து வளர்க்க வேண்டும். அப்படிதானா? அந்த காலத்தில் அடியெல்லாம் வாங்கியிருப்பேன், எவ்வளோ அடி வாங்கியிருப்பேன் என்பது தெரியும். இன்னைக்கு பெற்றோர்களாகி நீங்கள் ஒரு பிள்ளை பள்ளிக்கூடத்திலே தவறு செய்கிறது, அதை திருத்த வேண்டும் என்பதற்காகவே ஆசிரியர்கள் கண்டிக்கிறார்கள். சில நேரங்களில் அடிக்கவும் வேண்டியிருக்கும். நீங்களே சொல்லியிருப்பீர்கள், அடித்து வளருங்க, அடிச்சு சொல்லுங்க சொல்லி. ஆனால் இன்று நிலை தலைகீழாக மாறிவிட்டது. ஆசிரியர்கள் எவ்வளவு பதட்டத்தோடு பள்ளியிலே பாடங்களை நடத்த வேண்டியிருக்கிறது. நாம் சிந்திக்கிறோமா? உடனே போய் அந்த ஆசிரியரை எப்படியாவது வேலையிலிருந்து நீக்கிறணும், அங்கே போய் புகார் கொடுத்துடணும். பொய் குற்றச்சாட்டுகள் எழுதுவதில் ஆசிரியர்கள். இன்று காவலர்களை பாருங்கள், காவல்துறையினர் எங்கோ ஒரு சில இடங்களிலே அராஜக காவல்துறையினுடைய சில சூழ்நிலையில் ஒரு சில காவலர்கள் தவறு செய்து விடுகிறார்கள். இன்று டெய்லி பேப்பர்லையும் நியூஸ்லையும் பார்க்குறோம், குடிச்சிட்டு வாலிப பையங்க தெருவில் அலைகிறான், பைக்கில் லைசன்ஸ் இல்லாமல் போகிறான், ஸ்பீடாக போகிறான், போய் நிறுத்தின உடனே போலீஸே அடிக்கிறான். எங்கே போகிறோம்? அடிக்க வேண்டியது காவல்துறை தவறு செய்வதன் மீது. இன்று குடித்தவன் தவறு செய்கிறவன் காவல்துறை மீது அடிக்கிறான். இதில் நாம் சமரசம் செய்கிறோம். உடனே போராட்டம் என்ற அரசியல் கட்சிகள் அதற்கு என்ன செஞ்சு விடுவாங்க, இன்னும் தூண்டி விடுவாங்க. நாம் கிறிஸ்தவர்கள் இதற்கெல்லாம் அடிபணிந்து போகவே கூடாது. நமக்கு விருப்பப்பட்டது போல் எந்த ஒரு கட்சியிலும் எந்த ஒரு அரசியல் சார்பில் நம்ம இருந்து கொள்ளலாம். ஆனால் நீதி நியாயம் என்பது கிறிஸ்தவர்களாகிய நம் மத்தியிலிருந்து வெளியே வர வேண்டும். சமரசம் செய்து கொள்ளாதீர்கள், தீமைக்கு எதிராக கரம் கோர்க்காதீர்கள். நியாயமாக நீதியாக இருந்தால் அதற்கு குரல் கொடுப்பதற்கும் தயாராக இருக்க வேண்டும். நம்ம பல நேரம் சொல்லுவோம், வீட்டிலேயே ஒன்றுமே ஒழுங்காக நடக்க மாட்டேங்குது, நாங்கள் தெருவில் போய் போகிறோம். இல்லை, சின்ன சின்ன அளவுலையும் நம்ம நம்ம வந்து சில காரியங்களை சிறப்பாக செய்ய முடியும். கிறிஸ்துவனுடைய மதிப்பீடுகளை கொண்டு செல்ல முடியும். தீமைக்கும் நன்மைக்கும் சமரசம் செய்து கொள்ளாத ஒரு பிளவை உருவாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நம்மால் உருவாக்க முடியும். சின்ன சின்ன உதாரணங்களை சொல்லியிருக்கிறேன். இதுவெல்லாம் இன்று சமூகத்திலே நடந்து கொண்டிருக்கக்கூடிய காரியங்கள். சமூகம் எங்கோ போய்விடும் என்பதை மறந்துவிட வேண்டாம். கிறிஸ்துவனுடைய மதிப்பீடுகள் எல்லாம் அழிந்து போக நாமே காரணமாக இருக்கிறோம். ஒருபோதும் அப்படிப்பட்ட கிறிஸ்துவ மதிப்பீடுகளுக்கு நாம் அது தேய்ந்து போவதற்கு, குறைந்து போவதற்கு இடமில்லாமல் அதை வளர்ப்பதற்குரிய கிறிஸ்துவினுடைய சாட்சிகளாக, கிறிஸ்துவினுடைய நற்செய்தியின் தூதர்களாக வாழவே நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதுவே தீயை மூட்ட வந்தேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். இந்த இடைவெளியை, பிளவை நாம் உருவாக்கி நீதியை நிலைநாட்ட, உண்மையை நிலைநாட்ட, எப்பொழுதும் நல்லவற்றிற்கு துணை நிற்கின்ற நல்ல கிறிஸ்தவ மக்களாக நாம் வாழ வேண்டும் என்பது ஆண்டவருடைய அழைப்பு. நம்முடைய உள்ளங்களில் இருக்கக்கூடிய சிந்தனைகள், நம்முடைய செயல்பாடுகள், நாம் எடுக்கின்ற முன் முயற்சிகள், இன்னும் சமூகத்தில் நடைபெறக்கூடிய பல்வேறு செயல்பாடுகள், இவைகளெல்லாம் கிறிஸ்துவனுடைய மதிப்பீடுகளில் தொடர்ந்து செல்வதற்கு நாம் துணையாக இருப்போம். இயேசுவுக்கு சான்று பெறுவோம். நம் வாழ்வும் நம் பிள்ளைகளுடைய வாழ்வும் எதிர்காலமும் சிறப்பாக அமைய வேண்டும். இயேசுனுடைய இறையாட்சி நம் வழியாக நம் குடும்பங்களில், நம் வீடுகள், நம் சமூகத்தில், இன்னும் இந்த நாட்டில், இந்த உலகத்தில் உருவாகுவதற்கு நாம் ஒவ்வொருவருமே காரணமாக இருப்போம். ஆண்டவர் உலக மீட்பர் நம்மில் மகிழ்வடைவார். அதற்காக திருப்பலிலே வரம் கேட்டு ஜெபிப்போம், வலிமை வேண்டுவோம். அப்படிப்பட்ட உணர்வுகளை நம்மளை கொண்டு செல்வதற்குரிய அந்த காரியத்தை, திறமை, திடனை ஆண்டவரிடத்திற்கும் தூய ஆவி எப்பொழுதுமே தீயாக நம் மத்தியிலே இருக்கிறார். அபிஷேகம் செய்யக்கூடியது அதன் அடையாளம். நாம் எப்பொழுதுமே ஆவியாரால் அபிஷேகம் செய்யப்பட்ட மக்களாக, உண்மைக்கு சான்று பெறுகிற மக்களாக வாழ இறை திருப்பலியில் வரம் கேட்போம். இறைவன் நம்மை, நம் குடும்பத்தை, நாம் செய்கின்ற தொழில் முயற்சிகளை, நம் ஊரை, இன்னும் நம்மை சுற்றி இருக்கின்ற எல்லா மக்களையும் நிறைவாக ஆசீர்வதிப்பார்.